சித்திரை நட்சத்திரம்.
கன்னிராசி மற்றும் துலாம் ராசியில் இருக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களே, சென்ற பங்குனி மாதம் முதல் நீங்கள் அனைத்து துறைகளிலும் வெற்றி நடை போட்டு வருவது அனைவரும் அறிந்ததே. தொழில் வியாபாரம், புதிய வேலைவாய்ப்பு, வண்டி வாகனம் வாங்குதல், புதிய கடன் வாங்கி தொழில் ஆரம்பிப்பது, கடனை தீர்ப்பது போன்ற நல்லபல முன்னேற்றமான செயல்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்து இருக்கும். திருமண வயதினருக்கு வரும் மார்ச் மாதத்திற்குள் திருமணம் முடித்து விடவும். இல்லையென்றால் அதன் பிறகு ஒருவருடம் தள்ளிப்போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் ஆறு மாதங்களுக்கு உங்களுக்கு மிகச் சிறப்பான ஒரு வெற்றிகரமான நேரம் இது. இந்த ஆண்டு உங்கள் தொழில் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்துடன் தொடங்கும். ஆண்டின் முதல் பாதியில் உங்கள் தொழிலை மேம்படுத்துவதில் முழுமையாக கவனம் செலுத்துவீர்கள். உங்கள் பணியிடத்தில் பணிபுரியும் ஆற்றல் மிக்கவராகவும் மற்றும் உங்கள் பொறுப்புகளை நிறைவேற்ற தயாராகவும் இருப்பீர்கள். உங்கள் மேலாளர்களும் மேலதிகாரிகளும் உங்கள் முயற்சிகளை கவனித்து பாராட்டுவார்கள். இது உங்களுக்கு புதிய வேலையை பெறவும் பணியிடத்தில் உங்கள் அங்கீகாரத்தையும் கௌரவத்தையும் அதிகரிக்க உதவும். வணிக உரிமையாளர்கள் இந்த காலகட்டத்தில் அதிக லாபம் மற்றும் வணிக வளர்ச்சிக்காக புதிய திட்டங்களைச் செய்வார்கள். இது அவர்களுக்கு லாபத்தை தரும். இருப்பினும், ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் நீங்கள் முதலீடு மற்றும் நிதி விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் ஆணவத்தால் இழப்புகள் மற்றும் தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இந்த நேரத்தில் உங்கள் உடல்நலம் மற்றும் நல்வாழ்வில் கவனம் செலுத்துங்கள். ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் உங்கள் வாழ்க்கையில் புதிய ஆற்றலை கொண்டுவரும். ஆண்டின் இறுதியில் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் கவனம் செலுத்தப்படும். உங்கள் குடும்பம் மற்றும் பெற்றோரின் ஆதரவால் நீங்கள் பயனடைவீர்கள் மற்றும் மூதாதையர் சொத்தை வாரிசாக பெறலாம் அல்லது உங்களுக்காக புதிய வாகனம் அல்லது சொத்து வாங்கலாம். வேலையில்லாதவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கு யோகமிருக்கிறது. வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு. தோற்றப்பொலிவு, சென்றிடமெல்லாம் சிறப்பு, திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடிவரும். நீங்கள் யாரை பார்க்க வேண்டும் என்று முயற்சிக்கிறீர்களோ அவர்களே உங்களை தேடி வருவார்கள். அனைத்து காரியங்களும் நீங்கள் நினைத்தவுடனே நடைபெறும். பெரிய அலைச்சல் சிரமம் ஏதுமின்றி சுலபமாக நீங்கள் விரும்பும் காரியங்களை முடிக்க கோச்சாரப்படி இது ஒரு அருமையான நேரம். வரும் மார்ச் மாதத்திற்குள் உங்களுக்கு தேவையானவற்றை திட்டமிட்டு செயல்படுத்துங்கள். கலைத்துறையினருக்கு இது அமோகமான நேரம். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து இடுவீர்கள். ஏற்கனவே சென்று கொண்டிருக்கும் ப்ராஜெக்ட் மிக பிரமாண்டமான வெற்றி பெறும். அரசியல்வாதிகளுக்கு இது பொன்னான நேரம். உங்களுக்கு பதவி பதவி உயர்வு தேவைப்பட்டால் அதை பெறுவதற்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். அரசு அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு பாராட்டுக்கள் கிடைக்கும். நிலுவை பணங்கள் வசூல் ஆகும். கடன் கொடுக்கல் வாங்கலில் சுமூக நிலை நீடிக்கும். உங்கள் ஜாதகப்படி திசைபுத்திகள் நன்றாக இருந்தால் வீடு கட்டுவது, நகைகள் வாங்குவது, வாகனங்கள் வாங்குவது போன்ற நட்பலன்கள் சிறப்பாக நடைபெறும்.
மாணவர்கள் மிகச் சிறப்பான முறையில் தேர்ச்சி பெறுவார்கள். அவர்கள் விரும்பிய மேற்படிப்பு அமையும். பெண்களுக்கு இது பொன்னான நேரம். பொன், பொருள், நகை, ஆபரணங்கள் வீட்டு வகையிலான ஆடம்பர பொருட்கள் போன்றவற்றை வாங்கி அழகு பார்த்து மகிழ்வீர்கள். எதிரிகளாலேயே நன்மைகள் கிடைக்கக்கூடிய அருமையான நேரம் இது. சுய தொழில் புரிபவர்கள் அமோகமான லாபத்தை பெறுவார்கள். உங்கள் ஜாதகத்தில் திசைபுத்திகள் சரியில்லை என்றால் லாபம் சுமாராகிருக்கும். பரிகாரம் நமக்கு நேரம் நன்றாக இருக்கிறது என்பதற்காக இறைவழிபாட்டை மறந்துவிடாதீர்கள். நேரம் கிடைக்கும்போதெல்லாம் கோயிலுக்கு சென்று வாருங்கள். பெரிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று அர்ச்சனை பூஜைகள் செய்து வாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் திசைபுத்திகள் மிகவும் சிறப்பாக இருந்தால் உங்களை கையில் பிடிக்க முடியாது, தங்கச்சங்கிலிதான் வேண்டும். ஜாதகத்தில் திசை புத்திகள் சரியில்லை என்றால் சுமாரான பலன்கள் நடைபெறும். மார்ச் மாதத்திற்கு மேல் இந்த நன்மையான பலன்களில் பாதி குறையும். கொஞ்சம் நீண்ட இழுபறிக்கு பின்னரே நீங்கள் நினைக்கும் காரியங்கள் நிறைவேறும். அப்போது கடன் பிரச்சனைகள் ஏற்படும். உடல்நிலை குறைவு ஏற்படலாம். நண்பர்களால் கூட்டாளிகளால் பிரச்சனை ஏற்படலாம். தொழிலில் பிரச்சனை, லாபம் குறைவு, தனியார் வேலை பார்ப்பவர்களுக்கு வேலையிழப்பு போன்ற பலன்களும் மார்ச் மாதத்திற்கு மேல் நடைபெற வாய்ப்பு இருக்கிறது. அதனால் மார்ச் மாதத்திற்கு மேல் கவனமாக இருக்க வேண்டும். மார்ச் மாதத்திற்கு பிறகு கண்டிப்பாக நவக்கிரக சனிக்கு அர்ச்சனை செய்து வர வேண்டும். நவக்கிரக சனி வழிபாடு நன்மை தரும். குச்சனூர் சென்று வந்தால் விசேஷம். துலாம் ராசி சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தைகளால் மகிழ்ச்சி, நன்மை, பணவரவு போன்ற நல்ல பலன்கள் மார்ச் வரை நடைபெறும். அதன் பின் குழந்தைகளால் பிரச்சனை, வீண் செலவு, விரயங்கள் போன்ற பலன்கள் நடைபெறும்.